நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர்.
40 செகண்டு ஒரு கிளிப் ஒன்று போகும். அதனுடைய கருத்து அதில் படமாக வரும். அந்த படத்தினுடைய கருத்து என்னன்னு முதல்ல உள்வாங்கிக்கங்க. அதில் கேள்வி கேட்கப்படும், இரு பக்கத்திலிருந்து கேள்வி கேட்கப்படும். அதுக்கு சரியாக அதனுடைய ஆரம்பம் என்ன, அதற்கு முடிவு என்ன என்பதை நீங்கள் சொல்லணும்.
எழவு தினம் காலையில எந்திரிச்சா சாந்தி சாந்தின்னு உன் பேரை கூப்பிட வேண்டியதா இருக்கு. நீ எப்ப இந்த வீட்டை விட்டு ஒழிய போறியோ அப்பதான் எனக்கு சாந்தி கிடைக்கும். கொண்ட காப்பிய. ஆமா, மாசம் மாசம் உன் புருஷன் தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து தருவானே சம்பள பணம் 800 ரூபாய். இந்த மாசம் தேதி 2வது, இன்னும் வேண்டி தரல.
ராத்திரி ஆபீஸ்ல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வரும்போது நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க. சரி காலையில கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
இங்கே முன்னால் வந்துருங்கண்ணே. இப்பொழுது காட்டிய அந்த படத்திலே இருவர், கடைசியா மகன் வருகிறார். நீங்கள் இப்பொழுது மருமகள், நீங்கள் மாமியார். இப்படிப்பட்ட மாமியார், அங்கே வருகிற மாமியார், மருமகள். இப்படி இந்த மாமியார் திட்டினால் மருமகள் நீங்க என்ன செய்வீங்க?
காஃபி கொடுக்கறதே உங்களுக்கு ஜாஸ்தி, இதுல வேற உங்களுக்கு சம்பள பணத்தை கரெக்டாக தந்துடணுமா? எங்க செட்டியார் கொண்டு வந்த பணத்துல கொஞ்சம் நான் சேமிச்சு வச்சுக்கிட்டு தானே உங்ககிட்ட தரணும். அதுல வேற கட்டன் ரேட்டா சம்பளத்தை கொண்டாங்கன்னு கேக்குறீங்க.
இது இக்காலத்து பிள்ளை அவர்களுடைய நினைப்பு. இதுக்கு மாமியார் இவங்க இப்ப என்ன சொல்ல போறாங்க? இப்படி மருமக கேட்கிற மாமியா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இது எனக்கு புது அனுபவம் தான் இருந்தாலும் சொல்லிடுறேன்.
அங்க சொல்லுங்க. ஆமா, அது
மருமகளா அவங்க சொல்லிட்டாங்க, மாமியாரா கேட்க வேண்டியதை நான் அந்த அந்த காட்சியில இருக்க மாமியாரா நான் கேட்கறத கேட்டேன். ஆனா இப்படி சொல்ற மருமகள்கிட்ட எப்படி சொல்லணும்னு இனிமே தான் நான் கத்துக்கணும்.
இல்ல, ஏதாவது சொல்லணும்னு நினைச்சிருப்பீங்கல்ல, அதை சொல்லுங்க.
நான் என்னைய கேட்டா நான் அந்த மாதிரி கேட்கணுன்றதே தப்புன்னு நினைப்பேன். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது அவங்களோட ஒரு இது, நம்ம அதை மாதிரி கேட்கவும் கூடாது என்றது என்னோட கருத்து மாமியாராக.
மாமியாராக. இப்ப இந்த பெண்ணை பெற்றெடுத்த அம்மா அவங்க ஒன்றும் இல்லை, இப்ப சும்மா இந்த நிலை இந்த நேரத்துக்கு பெற்றெடுத்த தாய் இந்த பிள்ளை இல்லை, அதெல்லாம் நம்ம வயசெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போதைக்கு அவங்க பெரியவங்களா தான் இருப்பாங்க. இந்த பிள்ளை செய்தது இந்த அம்மா பார்த்துட்டாங்க. இப்போ மாமியார் எப்படி கேட்டாங்க, இந்த பிள்ளை என்ன செஞ்சாங்க, எப்படி இருந்தாங்க. இப்போ தாய் மனது எப்படி இருக்கும்?
பதிலுக்கு பதில் பேசாமல் காஃபியை கொடுத்துட்டு மாமியார் சொல்கிறத கேட்டுக்கன்னு தான் எங்கள் அம்மா ஃபோனில் சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் அதே சொல்லிடுவோம்.
இப்படி நடக்கிறதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆண்மகன் இவர் என்ன சொல்லுவார் இந்த காட்சியை பார்த்து?
எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும்.
எல்லாத்தையும் பொறுத்து என்ன என்ன என்ன
இதே எப்படி நீடிச்சுட்டே இருந்தா
மாமியார் பொறுத்து போகணுமா, மருமக பொறுத்து போகணுமா?
ரெண்டு பேருமே பொறுத்து தான் போகணும். ஆனால் அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும் அதை.
ஓ, சூழ்நிலை வேற இருக்கா இதுல? இது என்னடா இது வம்பா இருக்கு. இந்த இதுக்கு என்ன?
இந்த இதுக்கு
இதுதான் ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலைக்கு என்ன பதில்?
வா இப்படியே பண்ணிட்டே இருந்தா நம்ம கிளம்பிடலாம்.
யார் கிளம்பிடலாம்?
மா மா எப்படி கிளம்பி.
மகன் பாருங்க, இந்த ஆண்மகன் எப்படி நினைக்கிறார். இப்படிலாம் அம்மா பேசிச்சு, வா நம்ம ரெண்டு பேர் போயிடலாம். இங்க தாங்க ஆரம்பிக்குது, இங்க தான் ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன வழி? இந்த பிள்ளை சொன்ன மாதிரி ஆத்தா கிட்ட ஃபோன் பண்ணி, அம்மா நான் காலையில் எந்திரிச்சிட்டேன், எங்கள் வீட்டுக்கார் போயிட்டார், காப்பி சாப்பிட்டாரா ஆத்தா? சாப்பிட்டார். என் மாமியா ஒழுங்காவே கொடுக்கல, நான் கொடுத்துட்டேம்மா, நல்ல பிள்ளை. இப்போ என்ன பண்ணுற? வேலை பார்க்குறேன். அதெல்லாம் பார்க்கக்கூடாது, சமத்த உட்காரு, பொறுமையாக உட்காரு. இதெல்லாம் சொல்லி இவங்க 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுறது, அவங்க இங்கே வர்றது. ஆனால் இவங்க ஆத்தா நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க ஆத்தா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் யார்? நிறைய வரலையே, கை கொஞ்சம் கொஞ்சம் தான் தூக்குறாங்க. Very good, very good. இப்படி நாம் அறிவை தந்து விட்டோம், அதை நீ பயன்படுத்து. உன் சூழ்நிலை என்கிட்ட சொல்லாது, நீ அதற்கு விடை கண்டுபிடிக்க கற்றுக்கொள், அதற்குத்தான் அறிவை தந்திருக்கிறோம் என்று பெற்றவர்கள் சொன்னால் இப்படி வருவார்களா? நினைக்கவே தோன்றாது. நன்று. இதுல வந்து ரொம்ப முக்கியமா அப்படி பங்கெடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அவங்களும் தவிக்குது, ஆனாலும் என்ன பண்றது அப்படிங்கிற சூழ்நிலையில ரொம்ப அருமையா சொன்னாங்க. வாழ்த்துக்கள், நன்றி. இந்த சூழ்நிலையை எப்படி கையாளுவீங்கன்னு கேட்டதுதான். இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி நாம செய்வோமா? நல்லது எது கெட்டது என்று நம்மளால முடிந்ததை நன்மையாகவே சொல்லிக் கொடுப்போம். பெற்றோர்கள் கிட்ட வாங்கிக்கிறாங்களா? அப்ப எப்படி இப்ப மருமக திருந்திருச்சுப்பா? மருமக திருந்தல, மாமியா இப்ப வாழ்த்துது, அத்தா இனிமே நான் உன்னைய திட்ட மாட்டேன் அத்தா அப்படின்னு. அப்படித்தானே ஆச்சு?
நல்லா அவங்களுக்கு மாமியார் கொடுங்க, மருமக மாமியார் கொடுங்க, கொஞ்சம் வேகமா. அடுத்தது நீங்க தயாராயிடுங்க. அடுத்த மூத்தவன் அந்த சூழ்நிலையில் விட்டு செல்வது சரியா? ஒன்று. தாயான நீங்கள் அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் எப்படி உங்களுடைய பதில் இருக்கும்? அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி அந்த சூழ்நிலையை கையாளுவீங்க? அந்த அம்மா விட்டுருங்க, அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இளைய மகனாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இது போன்ற ஒரு குடும்ப சூழ்நிலை இருந்தால் வந்தால் நான் ஆளான பிறகு நான் என்ன செய்வேன்?
முதல் கேள்வி வந்து கேட்டது அது வந்து
முதல் மகன் அவங்க சொன்னாங்க என்னென்னலாம் அந்த பையன் சொன்னான் அப்படிங்கிறது, அது சரிதானா? அதன்படி செய்தால் என்ன ஏற்படும்? நீங்கள் அவனாக இருந்தால் என்ன செய்வீர்கள்?
தாயினுடைய மனசு நோகாத அளவுக்கு வந்து எந்த மகனாக இருந்தாலும் சரி, மூத்த மகனாக இருந்தாலும் சரி, இளைய மகனாக இருந்தாலும் அவ மனசு நோகாத அளவுக்கு நடந்து. ஏன்னா தெய்வத்துக்கு மேலே தாய்.
அவர் அப்படி செய்கிறார். அவர்களுடைய அந்த மனைவியினுடைய ஆத்தா பச்சிக்கு நிறைய வாங்கிட்டு போறாங்கன்றாங்க. அதெல்லாம் எப்படி இருந்தது? அது மாதிரி இப்போ இருக்கா? அப்படி இருந்தால் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறோம். இந்த சூழ்நிலையில நீங்க சொல்றீங்க தாய்க்கு எது இல்லைன்னு, அது ரைட்டு. அப்போ நீங்க பெரிய பையனா இருந்தால் அப்படி விட்டுட்டு போயிட்டீங்களா, உங்களுடைய மனசு எப்படி இருக்கும் அந்த நேரத்தில்? அந்த வீட்டுக்கு போறீங்க, மாமியார் வீட்டுக்கு போறீங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, ஆனால் அம்மா எப்படி இருக்காங்க? அந்த சூழ்நிலை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? உங்களுடைய இதுல இருந்து சொல்லுங்க.
மனசு வந்து ரொம்ப கவலையினுடைய உச்சிக்கு போயிடும்.
ஆனால் பெண்ணை நினைத்தால், தன்னுடைய மனைவியை நினைத்தால்
மனைவி நினைத்த விட மனைவிக்கு மேலே தாயத்தை நினைக்கணும்.
அவர்களுடைய பதில், தாயாக இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க? அந்த மாதிரி தாயா இருந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன?
அது மாதிரி என் மகன் விட்டுட்டு போக மாட்டேன்.
சூழ்நிலையை சொல்றோம், நம்ம பிள்ளைகளே இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், அந்த மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த இடத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? நம்ம பிள்ளை விட்டு போகாது நல்லா தெரியும். ஆனால் அந்த சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம மகனை அனுசரித்து நம்ம போகணும். அவனுடைய சூழ்நிலை அப்படி இருக்குல்ல, அதனால் நம்ம இதை இருக்கிறத சரி பண்ணி போய்க்கணும்னு நினைப்பேன்.
ஆட்சி சொல்றாங்க சரி பண்ணி பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும்னு. ஆனா சேலையே கிளியிற அளவுக்கு மாட்டு கொட்டைகளை விட்டுட்டாங்களே ஆச்சு உங்களை. அப்படி இருந்துமா சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன பண்ணுறது, சூழ்நிலை அவனுக்கு அது மாதிரி இருக்குல்ல, அதுக்கு நம்ம அனுசரித்து தானே போகணும்.
அனுசரிச்சு நீங்க போவீங்க.
போகணும்.
தாய் வந்து ஒரு ஒரு குடும்பத்துலேயும் மூலாதாரம். தாயோட மனசு நோகாமல், அதே மாதிரி மனைவியுடைய மனசு நோகாமல் நடந்துக்கிறது நல்லது. அதே நேரம் அவங்கள வந்து நிர்கதியாக விடுறது வந்து தப்புன்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய பதில்.
அப்படிப்பட்ட மகனுக்கு நீங்கள் என்ன கருத்து தெரிவிப்பீர்கள்? விட்டு போன அந்த பையன் இந்த மாதிரி இன்னொரு இடத்துக்கு போயிட்டாரு, அவரை வந்து நீங்க என்ன மாதிரி வழி நடத்துவீங்க? அப்படி ஒரு பையனுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க
உலகத்தில் தாயை விட வேறு எதுவும் சிறந்ததாக இல்லை. தாய் வழியாக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த தாயை வந்து நம்ம ஆதரிக்கணும். எந்த காலத்துலேயும் அவங்கள விடக்கூடாதுங்கிற ஒரு அறிவுரை தான் சொல்லுவேன்.
சொல்லி அவங்கள மேன்மைப்படுத்துவீங்க. வெரி குட், நன்று. இந்த மாதிரி உங்க அம்மா இருந்தாங்க, உங்க பெரிய பையன், நீங்க ஒரு பையன், மூத்தவனாக இருக்க நினைப்பீங்களா, இளைய பையனா இருக்க நினைப்பீங்களா?
இளைய பையன்.
சரி, மூத்தவன் அந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, அண்ணனை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கேட்பேன்.
அண்ணன் உங்களை திட்ட மாட்டாரா? உனக்கு என்னடா, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா?
எனக்கு பாதி சொத்து இருக்குன்னு சொல்லி அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுவேன்.
நான் சொத்தே தர மாட்டேங்கிறேன், நீ எப்படி சொத்து கேட்ப? அவ்வளவு சொத்து அபகரிக்கத்தானே ஏன் ஆத்தாவையே நான் கொண்டு போய் மாட்டுக்கொட்டையில வச்சிருக்கேன், நான் எப்படி சொத்து தருவேன்?
அது பரம்பரை சொத்து.
பாட்டம் பூட்டம் சொத்து இருந்தா மகளுக்கு எல்லாருக்குமே சொந்தம் அப்படிங்கறத எப்படி சொல்றா பாருங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க இப்படித்தான். அப்போ அம்மாவை சொத்தை பிரிச்சு எடுத்துட்டு போயிருவேன். அப்ப நீ உழைக்க மாட்டியா?
நானும் உழைப்பேன்.
எப்படி அம்மாவை அங்கிருந்து கொண்டு செல்வதற்கான வழி என்ன? சொத்தை பிரித்தால் மட்டும் போதுமா?
நான் அப்படி அவன் அண்ணன் வந்து சொத்தை தரலன்னா நான் உழைச்சி அம்மாவை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போடுவேன்.
வெரி குட். இதுதான் இந்த விடை வர வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை கேள்விகள். ஆகவே சொத்திற்காக பெண்ணையோ அல்லது மனைவியையோ அல்லது தாயையோ அதாவது ஆதரவு இல்லாமல் விட்டு விடாமல் தன் கை இருக்கிறது, தன் நம்பிக்கை இருக்கிறது என்பதை நம்மிடம் இருந்தால் நிச்சயமாக உயர்வு பெறுவோம். நன்றி, நன்றி.
Thank you ஆச்சி.
அவர்கிட்டயே கேட்பான், எப்படி பதில் சொல்றாருன்னு கேட்பான்.
கேள்வியே கேட்கக்கூடாதுங்கிறீங்களே, கேள்வி கேட்க தான் தெரியும், பதில் சொல்ல தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நான் எங்கள் அப்பச்சியை கண்டிப்பாக நான் எதிர்த்து கேள்வி கேட்பேன். எப்படி அப்பத்தாவை விட்டுட்டு வருவீங்க? அந்த சூழ்நிலையில் நான் கொஞ்சம் கூட சொந்த பந்தங்களை விடாமல் பார்த்துக்கணும், அவங்கள அனுசரித்து தான் போகணும். எல்லா சொந்தமே வேணும், அதுக்காக மனைவி வீட்டு சொந்தம் வேண்டான்னு சொல்லலை. பட் நம்ம ஆத்தா வீட்டு சொந்தம் கண்டிப்பாக வேணும்ல. அதனால அப்பத்தா வீடு ஆயா வீடு ரெண்டுமே முக்கியம்னு சொல்லி கண்டிப்பாக அதுக்கு போராடுவேன். அந்த சூழ்நிலை வரலைன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பத்தாவோட நான் போயிடுவேன், அந்த வயசு இருந்தால்.
வெரி குட், நல்லது. அவர்கள் அவர்களுடைய கருத்தினை சொன்னார்கள். எந்த
உங்க காரை? எஸ். பட் என்னோட பார்க்கிங் ஸ்லாட்ல நிறுத்திருக்கீங்க இந்த மாதிரி என்ன கேட்காம நிறுத்த தப்பு இல்லையா?
சார். இப்ப எடுத்துருவோம். என்ன சார், சும்மா கொஞ்ச நேரம் தானே. என் ஸ்லாட்ல நான் பைக் நிறுத்திருந்தேன். அது இல்லாம உங்கள்ட்ட தான் காரே இல்லையே.
என்கிட்ட வாஷிங் மிஷின் கூட தான் இல்ல. அதுக்காக உங்க வீட்டு வாஷிங் மிஷினை என் வீட்டுல கொண்டாந்து வைப்பீங்களா?
I'm so sorry. Sorry sir, மாமா நீங்க கிளம்புங்க. சாரிங்க.
Hello, let it be the last time.
Yes,
It right now. Nonsense.
பிளாட்ல நடக்கிற ஒரு நிகழ்வு. இதுல ஒரு முதியவர், அவர் ஐயாவாவே இருக்கட்டும், அவர்கள் இந்த மாதிரி கான்வர்சேஷன் நடக்கும்போது மகனாக நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஐயாவை பார்த்து மகனாக, பேரனாக இருந்தால் நீங்கள் என்ன முடிவெடுப்பீர்கள்? எப்படி அதை கையாளுவீர்கள்? அண்டை வீட்டாராக இருந்தால் நீங்கள் எப்படி கையாளுவீர்கள்?
அண்டை வீட்டாராக இருந்தால் நம்ம அனுசரித்து போவோம். நெய்பர் எப்பயுமே நமக்கு வேணும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தோம்னா ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போகணும் நெய்பர் வீட்டுக்கு. ஆமாம்,
அந்த பிளாட்ல அண்டை வீட்டாராக இருந்தால் விட்டு கொடுத்து போயிடணும். அவர் அவ்வளோ கரகரா உங்களை திட்டுறாங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஐயோ இப்படி திட்டுறாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
திட்டினாலும் இல்லை, அவர் பின்னாடி நம்மளை அதை யோசித்து நம்ம பக்கமே வந்துடுவார். அவர்
முன்னாலேயே திட்டுறாரு, பின்னாடி எப்படி திட்டுவாரு?
கண்டிப்பாக உணருவார் பின்னாடி.
உணருவார். நீங்க
அந்த பெரியவர் அந்த இடத்துல காரை பார்க் பண்ணது கூடாது, அவருடைய பார்க்கிங்கு, அந்த பார்க்கிங்கில் என்னுடைய பார்க்கிங்கில் காரை நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. என்னுடைய யாருடைய தயவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிற லெவலில் யாருமே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் சாராமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுன்னு அப்பாவுக்கு எடுத்து சொல்லி அவரோட அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறேன்.
Very good. ஆனா அப்பாவுக்கு எடுத்து சொல்லுவேன், எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், நம்ம இடத்த விட்டு கொடுத்தாலும் பரவாயில்லை, எல்லோரும் சுமூகமான முறையில இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்றாங்க. நீங்க பேரனா இருந்தா, இப்ப இருக்க பிள்ளைங்க பேரனா இருந்தா என்ன சொல்லுவீங்க? உண்மையை சொல்லணும், நீங்க இருக்கிற மாதிரி சொல்லக்கூடாது. பேரனா இருந்து நீங்க சொல்லணும்.
நம்மளோட நிம்மதி தான் போயிடும். இப்போதைக்கு விட்டுட்டு வந்துடுங்க, கையை பிடிச்சி கூட்டிகிட்டு தான் வருவோம்.
நீங்க நானா தான் சொல்லுவேன், ஏ ஐயா அவர் அவ்வளோ அவ்வளோ தூரம் கேட்குறாங்களே ஐயா, இப்படியெல்லாம் நீங்க மடத்தனமா வர்றீங்களே, விட்டுட்டு வரணும்னு கேட்குறீங்களே, நியாயமா? எப்படி சொல்றாரு பாருங்க, அவங்க வாஷிங் மிஷினை கொண்டு வந்து என் வீட்டில் ஒப்பியான்னு கேட்குறாரு, இதெல்லாம் தப்பு தானே? சரி போ அப்படின்னு சொன்னா விட்டுடலாமே, ஏன் இவ்வளோ தூரம் போறீங்க?
அவருக்கு தெரிஞ்ச மொழியில் அவர் பேசுகிறாரு, அதையே நம்மளும் ஃபாலோ பண்ணக்கூடாது.
அப்போ இப்ப இருக்கிறவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. இருக்க வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுடைய அந்த மோட்டிவேஷன், அவங்களுடைய அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் மாறுதலாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற வயதில் இருப்பவர்கள் அவர்களுக்கு சொல்லித் தருவதே மேல், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறாங்க. நல்ல கர ஒலி எழுப்புவோம், விட்டு கொடுத்து போவோம், பொறுமையோடு எடுப்போம், அப்படி இருந்தா எல்லோரையும் அனுசரித்து போவோம் என்று சொல்லுகிறார்கள். நன்றி.
இன்னொரு செய்தி, அண்ணனுக்கு ஒரு சுச்சுவேஷன் கொடுத்தீங்க, மாமியாரும் மருமகளை எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும்னு. ஒரு சின்ன செய்தி, திருமணமாகி கணவன் மனைவி மாமனார் மாமியாரோட ஒரு கூட்டு குடித்தனத்தில் ஒருத்தர் இருக்கார். கணவனுக்கு அன்னைக்கு முதல்ல பிறந்த நாள், முதல் பிறந்த நாள் வருது. அதுக்காக மனைவி வந்து மிக முயற்சி எடுத்து நிறைய ஐட்டங்கள் சமைச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் 4 பேரும் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மனைவி கேட்குறாங்க, கணவர் சாப்பிட்டுட்டு ஒன்றுமே பதில் சொல்லலையே, எப்படிங்க இருக்குது சாப்பாடு அப்படின்னு இருக்கார். அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குது, ஆனால் அதை கணவன் சொல்ல வரும்போது அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல வரும்போது அம்மா முறைச்சு பார்க்குறாங்க. இத்தனை நாள் நான் சமைச்சு போட்டேன், ஒரு நாள் கூட நீ நல்லா இருக்குன்னு சொல்லலையே அப்படின்னு அந்த பார்வை சொல்லுது. உடனே அவர் பேலன்ஸ் பண்ண, அருமையாக இருக்குது எங்கள் அம்மா சமைச்ச மாதிரி அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணினா அமைதியாக இருக்கும் குடும்பம்.
Very good. அவர்களுக்கு தெரிந்தது அந்த கேள்வியை கேட்டிருந்தா சரியா சொல்லியிருப்பாங்க, மிஸ் பண்ணிட்டோம். நன்றி. ஆக அது பேலன்ஸ் பண்ண தெரியணும் அப்படிங்கிறத கற்றுக்க சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.